Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இன்றைக்கு இந்த சிறப்பு கூட்டத்தில் நிறைய விஷயங்கள் கருத்தரங்கில் வழங்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த வருடத்தின் கிரக பெயர்ச்சி, இந்த வருட பலன், கூடுதலாக வர இருக்கிற குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இவைகளுடைய தாக்கம் குறித்து நாம் இன்று விரிவான ஒரு பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மார்கழி இருபத்தி மூணு, அஷ்டமி திதி, ரேவதி நட்சத்திரம், பவகரணம் கூடிய இந்த நாளில் இந்த ஜோதிட கருத்தரங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பவகரணம் அப்படின்னாவே சூரியனுடைய கரணம், சூரிய ஆதிக்கம் மிகுந்த அளவில் செயல்படக்கூடிய சிம்ம கரணம் ஆச்சுங்களா. அதனுடைய தன்மை இந்த கூட்டத்தில் எல்லாமே வெளிப்படும். உதாரணமாக சொல்லப்போனால் இப்போ இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில் இந்த வருட பலன்களை எல்லாரும் கணித்து வெளியிடுறாங்க. இது இந்த பலன்கள் அனைத்துமே பொதுவான பலன்களாக தான் இருக்கும். பெரிய அளவில் பெரிய தாக்கங்கள் ஏற்படாது. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும் சனி பெயர்ச்சி ஆகட்டும் பெரிய அளவில் பாதிப்புகள் தந்துருமா அப்படின்னு சொல்லி பயப்படுற தன்மை உள்ளது. இதில் வந்து நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு கிரக பெயர்ச்சி ஆகுதுன்னா, உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை கிரகங்களை செயல்படுத்த போகிறாருன்னு தான் அர்த்தம். உதாரணத்துக்கு பார்க்க போனால் இப்போ சந்திரன் ஆல்ரெடி அங்கேயே இருப்பார் மீனராசிங்கிறதுனால. ஒருத்தருக்கு மீனராசியில் குரு இருக்கார். இப்போ வந்து இந்த சனிப்பெயர்ச்சியை எந்த விதத்தில் அவர் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்மகுரு வருகிறார். ஜென்மகுரு கூடுதலாக ஜென்ம சனியும் வருகிறார். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்போது ஜென்ம ஜனனகாலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீது கோச்சார சனி பகவான் பாஸ் ஆகிறார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை கோச்சார கிரகங்கள் தாக்கம் செய்யும். உதாரணமாக சொல்லப்போனால் குரு வந்து முதல்ல சனியோட தன்மையை முழுசும் வாங்கிக்குவார். அதுக்கடுத்தது அந்த ஜாதகத்தில் லக்கண ரீதியாக குரு பகவானுடைய ஆதிபத்தியம் சனி பகவானுடைய ஆதிபத்தியத்தை பொறுத்து அந்த கிரக பயிற்சி பலன் நடக்கும். இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பொதுவாக எல்லா ராசிக்கும் இந்த மாதிரி இருக்குங்க அந்த மாதிரி இருக்குங்கெல்லாம் நாம் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதே மாதிரி தான் இருக்கும். கூடுதலாக இந்த பலன்களையும் நம்ம கருத்தில் வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒருத்தர் சித்திரை வைகாசி ஆனி மாதம் பிறந்திருக்கிறார், மிதுன ராசியில் சூரியன் இருக்குது. இப்போ குரு பெயர்ச்சி வருகிற மே மாதம் ஆக போகக்கூடிய குரு பெயர்ச்சி அந்த சூரியனோட இணையப் போகிறார்.
அப்போ சூரியன் குரு இணைவில் என்ன யோகம் கிடைக்குமோ, சிவராஜ யோகம் கிடைக்குமோ, அந்த யோக பலன் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இந்த இணைவானது எந்த லக்கணப்படி எந்த கட்டத்தில் இணைக்கிறதோ அந்த கட்டத்திற்கான பலன்களை முழுசும் தரும். கூடுதலாக ஒரு பலன் என்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் திசாபுத்தியில் வரக்கூடிய பலன்களை அனுபவிக்க வைக்கிறதா இல்லை அதை வந்து அவஸ்தைப்பட வைக்கிறதாங்கிறத நம்ம கணிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒருத்தருக்கு யோக தசை நடந்துக்கிட்டு இருக்கு, கோச்சார கிரகம் அவருடைய சந்திரனை டிஸ்டர்ப் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த யோக தசையினுடைய பலனை அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியாது. ஏன்னா சந்திரன்கிறது உடல், லக்கணங்கிறது உயிர். உயிருக்கு கிடைக்கக்கூடிய யோகமானது உடல் அனுபவிக்கும் அளவிற்கு விட்டு கொடுக்கிறதா கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் பலன்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடக்கும், அந்த சம்மந்தப்பட்ட நபர் பலனை அனுபவிக்க முடியாமல் பார்த்த மாதிரி தான் இருப்பார். இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களை நாம் இதை கருத்தில் கொண்டு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் அன்கிறது எல்லா ராசிக்கும் காமனாக சொல்கிறது. மேச ராசிக்கு இப்போ ரெண்டில் இருக்கக்கூடிய குரு மூணுக்கு போகிறாரு, மிதுன ராசிக்கு ஜென்ம குரு வர போகிறாரு, கடக ராசிக்கு விரய குரு வர போகிறாரு, சிம்ம ராசிக்கு லாப குரு வர போகிறாரு. இது வந்து பொதுவான பலன்கள். அந்த குரு வரக்கூடிய இந்த கோச்சார சமயத்தில் நம்மளது நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்க வேண்டும். இருந்தால் கூடுதலான பலன் கிடைக்கும். மற்றபடி கிரக பயிற்சியினால் கிடைக்கக்கூடிய பலன்களுடைய பார்வை பலன்களாகட்டும், அந்த கிரகங்களை பார்க்கக்கூடிய கிரகங்களாகட்டும் தரக்கூடிய பலன்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் திசாபுத்தி என்பது ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம எடுத்துக்கணும். திசாபுத்தியை தொந்தரவு தராத கோச்சார கிரகங்கள் நமக்கு யோகம் தருபவை. இதுதான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கருத்து. ஏன்னா இப்போ நேற்று ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவர் சிம்ம லக்கணம், அவருடைய ஜாதகத்தில் எட்டில் சுக்கிரன் உச்சம். அவர் கேட்டார், சார் இந்த மாதிரி வந்து ஏழில் இருக்கக்கூடிய குரு அஷ்டம சாரி ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டம சனியாக ஆரம்பிக்க போகிறாரு, இந்த சமயத்தில் நான் வந்து தொழில் விருத்தி செய்கிறனே சரி வருமா, வீடு கட்ட ஆரம்பிக்கிறனே சரி வருமா அப்படின்னு பயந்து கேட்டார். அந்த கேள்வியினுடைய தாக்கம் தான் இன்றைக்கி இதை பற்றி பேசுகிறதுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் அந்த சந்தேகங்கள் இருக்கலாம். ஜனன காலத்தில் அவருக்கு வந்து சுக்கிரன் உச்சத்தை உச்சமடைஞ்சிருக்கிறார், மீனராசியில் இருக்கிறாரு, அவர் உத்திரட்டாதியோ ரேவதியோ எந்த சாரத்தில் இருந்தாலும் சரி, அந்த சுக்கிரன் மீது பெயர்ச்சியாகக்கூடிய அந்த சனி பகவான் ஒரு நல்ல சுபத்துவமான பலனைத்தான் ஏற்படுத்துவார். அப்போ அஷ்டமச்சனி நடக்காதுன்னா அஷ்டமச்சனி நடக்கும். நடந்தாலும் அதன் ஊடாகவே இந்த நல்ல பலன்களும் அவருக்கு கலந்து நடக்கும். இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள் ஜாதகத்திலே இருக்கலாம். பொதுவாக பார்த்துட்டு ராசி பலன் இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு வருத்தப்பட வேண்டாம். ரொம்ப சந்தோஷப்பட்டு பெரிய அளவில் எதுவும் செஞ்சிட வேண்டாம்.
திசை என்ன நடந்துகிட்டு இருக்கு, வருடம் ஒரு முறை நம்மளுடைய ஜோதிடரை ஆலோசிக்கும் போது இதை நம்ம செய்யணும். என்ன திசை நடந்துகிட்டு இருக்கு, என்ன சாரத்தில் நடந்துகிட்டு இருக்கு, எந்த நட்சத்திரனுடைய தன்மையோடு நடந்துகிட்டு இருக்கு, இது ரொம்ப முக்கியமானது. இந்த நட்சத்திரத்தினுடைய தாரைன்னு சொல்லுவாங்க, தாராபலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த தாராபலம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு திசை நடத்துகிற கிரகமானது அந்த நட்சத்திரத்தின் வழியாக, அதைத்தான் தாரை தாரா அப்படின்னு சொல்கிறோம். அந்த நட்சத்திரத்தின் வழியாக தரும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை அதில் செயல்படும். இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ செவ்வாய் நட்சத்திரங்கள் மூலமாக ஒரு தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகமானது செவ்வாயின் வழியாகத்தான் தன்னுடைய தன்மையை தரும். அப்போ அந்த நபர் எப்படி நடந்துக்குவாரோ அதே தன்மையோடு தான் அதுவும் இருக்கும். இதில் அவஸ்தை பலமும் சொல்லலாம். அவஸ்தை பலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிரக அவஸ்தைகள், கிரக அவஸ்தைகளில் த நிறைய அவஸ்தைகள் உண்டு. ஒரு அஞ்சு அவஸ்தையை மெயினாக நான் ஏற்கனவே கூட உங்கள் கூட்டத்தில் சொல்லியிருக்கேன். அதில் ஆண் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், ஆண் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் முதல் ஆறு ட பாகைக்குள் இருந்தால் பாலவ அவஸ்தை அப்படின்னு சொல்கிறது, சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும். அப்படி ஒரு முக்கியமான கிரகம் அந்த அவஸ்தையில் நின்று தசாபுத்தி நடந்துச்சுன்னா எல்லாமே விளையாட்டுத்தனமாக நடந்துடும். சொல்லுவார், சார் நான் பாட்டுக்கு விளையாட்டாக போய் பார்த்தேங்க, இடம் பார்த்தேன், வீடு பேசினேன், வீடு கட்டிட்டேன் பார், இதெல்லாம் அதில் தான் வரும். விருத்த அவஸ்தையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிறுத்தி நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்வாங்க. யுவ அவஸ்தையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வலிமையாக செய்வாங்க. அந்த காரியங்களுடைய தன்மை அவருடைய வாழ்நாள் முழுக்க இருக்கும். ஒரு விஷயம் செய்கிறாருன்னா அந்த விஷயத்தினுடைய தன்மை, ஒரு வீடு கட்டுறாரு, ஐயா வணக்கம், ஒரு வீடு கட்டுறாரு, ஒரு தொழில் விஷயமாக ஒரு முடிவு எடுக்கிறாரு, அதனுடைய தன்மை அவருடைய வாழ்நாள் முழுக்க பிரதிபலித்து கொண்டே இருக்கும். இந்த பலனை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவஸ்தைகள் பற்றிய விளக்கங்கள் நீங்கள் படிக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா அந்த தசா புத்தி வலுவானதா வலுவில்லாததான்னு முடிவு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு இன்றைக்கி தெரிஞ்சிக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் எல்லாத்துக்குமே தெரியும், ராகு கேது அச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ராகு கேது ரிவேஸில் டிரான்சிட் ஆகக்கூடிய கிரகங்கள் அவங்களுடைய நாலாவது கட்டத்திலிருந்து எடுக்கும்போது அந்த ராகு கேது அச்சுங்கிறது அமையும். அப்படி தெரியாதவங்க என்ன அணுகலாம். அந்த ராகு கேது அச்சு அமைந்திருக்கிற இடத்துல ஒரு கிரகம் அமைஞ்சிருது, அல்லது அந்த இடத்திலிருந்து ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் அமைஞ்சிருது அப்படின்னா அந்த கிரகம் அந்த கிரக காரகத்துவம் அனைத்திலும் அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் போராடி கொண்டு தான் இருக்குவார். மாற்றமே இல்லை. நீங்கள் வேணும்னா உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கலாம். நூறு பர்சன்டேஜ் இது சரியாக வருது. அதாவது ராகு கேது அச்சுக்கள் அச்சில் இருக்கக்கூடிய கிரகம் அல்லது அச்சிலிருந்து ஏழாம் இடத்தில் அமைந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய போராட்ட களத்தை உருவாக்குகிறது. இது ஒன்று.
இதை இன்னொரு விஷயமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா, வக்கர கிரகங்களும் ஆட்சி அடைஞ்ச கிரகங்களும் நீச்சம் அடைஞ்ச கிரகங்களும் அந்த ஜாதகருக்கு என்ன விஷயத்தை உணர்த்துகிறது அப்படிங்கிறதை பற்றியும் இன்றைக்கி சொல்ல போகிறோம். வக்கர கிரகங்கள் அப்படிங்கிற கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு முன் ஜென்மத்து கர்மா, அவர் செய்த குற்றங்களை குறிக்கிறது. அதாவது ஒருத்தர் வந்து செவ்வாய் வக்ரம் அடைஞ்ச நிலையில் ஒரு ஜாதகம் பிறக்கிறார் அப்படின்னா, அவருடைய முற்பிறவியில் அவருடைய ஆன்மா அதனுடைய பூர்வ புண்ணியத்தில் பார்க்கும்போது அவர் சகோதர வகையில் தோஷங்களை செய்துள்ளார். அதனாலேயே இந்த வக்ர கிரக காலகட்டத்தில் அந்த குழந்தை ஜனனமாகிறது. உச்சமடைஞ்ச கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர் நிறைய நன்மைகளையும் உதவிகளும் செய்த காரத்துவத்தினுடைய அடிப்படையில் அந்த கிரகங்கள் உச்சமடைந்து இருக்கக்கூடிய நிலை நேரத்தில் இந்த குழந்தை ஜனனமாகிறது. இது ஒரு பொதுவான விஷயம். அப்போ வக்கர கிரகம் நன்மை தராதுன்னா வக்கர கிரகம் நிச்சயமாக நன்மை தரும். நிறுத்தி முதல்ல தராது, அதுக்கு அடுத்தது இரண்டு மடங்காக திருப்பி தரும். அந்த முதல்ல தராமல் இரண்டு மடங்காக திருப்பி தரும்போது முதல்ல தராமல் இருந்தப்ப ஏற்பட்ட வலியும் வடுவும் அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க இருக்கும். சுக்கிரன் வந்து வக்ரம் அடைஞ்ச கிரகங்களை நான் கவ ஜாதகங்களை நான் கவனித்து பார்த்துருக்கிறேன். திருமணம் ரெடியாக இருக்குது, எல்லா ஏற்பாடுகளும் செய்துட்டாங்க. அதுக்கப்புறமேலு திருமணம் வந்து தடைப்படுது அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் நின்று போகிறது. இது நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறமேலு மறுபடியும் அதே பெண்ணிற்கோ ஆணிற்கோ மீண்டும் திருமண ஏற்பாடு நடக்குது. மிகச்சிறப்பான இடத்துல அந்த திருமணம் நடைபெறுகிறது. நல்ல முறையில் வாழ்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும் சார். இப்போ வந்து வக்கரம் அடைஞ்ச சுக்கிரன் நல்ல வாழ்க்கையை கொடுத்துட்டாருல்லன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் நடந்த நிகழ்வு அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க இருக்கும். அந்த வடு நிச்சயமாக இருக்கும். இதுதான் அந்த கிரகங்கள் தரக்கூடிய விஷயங்கள். ஒரு ஜாதகத்தில் திசையை நம்ம எடுக்கும்போது திசா திசாநாதன் தான் மிக முக்கியமான ஒரு கிரகமாக அமைகிறோம். அதுக்கப்புறமேல் புத்திநாதன், புத்திநாதன் வலுவாக இருக்கணும். திசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் இயற்கையாகவே பகையான உணர்வு இருந்தால் வேண்டா வெறுப்பாக தான் அந்த ஜாதகத்தினுடைய திசா புத்திகள் நடந்துகிட்டு இருக்கும். ஒரு வீடு கட்டுறாருன்னா அந்த வீடு கட்டக்கூடிய அந்த ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியர் ஆகட்டும், அல்லது அதுக்கு மூலப்பொருட்கள் சப்ளை பண்ணுறவராகட்டும், அல்லது நிதி நிலைமையாகட்டும், அவங்க வந்து வேண்டா வெறுப்பாக தான் நடந்துகிட்டு இருக்கும். அதே அதே திசா புத்தி ஒரு நட்பு கிரகங்களுக்கு இடையில் அவருக்கு லக்கணத்துக்கு மூணாம் அதிபதியாக இருக்கட்டும், எட்டாம் அதிபதி, எப்படி பாதகாதிபதியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, கிரகத்தினுடைய நட்பு அடிப்படையில் நடக்கக்கூடிய திசாபுத்தியானது அவர்களுக்கு இனிப்பாகவே இருக்கும். நம்ம ஒரு கஷ்டத்தை கூட சந்தோஷமாக அனுபவிக்கிறது இதனால தான். ஒரு சிரமமான சூழ்நிலையை வாலண்டியாக நம்ம போய் ஏற்றுக்கிறது இதில் இது இந்த அடிப்படையில் தான். அப்போ திசாபுத்தி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. திசாபுத்தியில் திசாநாதனும் புத்திநாதனும் நட்பு ரீதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது, அவசியமாக இருக்குது. ஆனால் அப்படி அமையல, திசாபுத்தி நடக்குது. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேண்டா வெறுப்பான சூழ்நிலையை ஒரு ஜாதகர் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சூரிய திசை சனி புத்தி ஆகட்டும், சனி திசை சூரிய புத்தி ஆகட்டும், இதனுடைய காரத்துவத்தை நம்ம நல்லா வெளிப்படுறதை பார்க்க முடியும். அதே மாதிரி தான் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தோடு நடக்கக்கூடிய பகைய கிரக ஆதிபத்தியங்கள் உள்ள திசாபுத்தியில் நம்ம இதை பார்க்க முடியும். அப்போ பேசிக்காகவே ஒரு தசாபுத்தி நடக்குதுன்னா நம்ம ரொம்ப சந்தோஷப்படவோ பயப்படவோ வேண்டியதில்லைன்னு நான் சொல்ல வரேன். ஒரு தசாபுத்தியினுடைய தன்மைகளை உணர வேண்டும். ஒரு ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகமானது நிச்சயம் அதனுடைய பலனை தராமல் போகாது. ஆனால் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனுடைய தசாபுத்தியோ அதனுடைய நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்கக்கூடிய தசா கிரகங்களுடைய தசாபுத்தியோ வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அந்த பலனை அந்த ஜாதகருக்கு தந்தே தீரும். சொல்லுவார், சார் எனக்கு இது பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, தர்மகர்மாதிபதி யோகா இருக்குன்னு சொல்கிறாங்க, பஞ்சமாபுருஷ யோகத்தை எல்லாத்தையும் சொல்லுவாங்க, ஆனால் எதுவுமே எனக்கு நடக்கலையே அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் இதுதான் காரணம். அதற்குண்டான காலகட்டம், அதற்குண்டான காலகட்டத்தில் அதற்குண்டான கிரகங்களுடைய நட்புத்தன்மை, அந்த காரத்துவத்தினுடைய நட்புத்தன்மை, இதையெல்லாம் வச்சு தான் அவருக்கு அந்த ஜாதகருக்கு எந்த காலகட்டத்தில் எது நடக்குங்கிறத தாராளமாக சொல்ல முடியும். அது வரைக்கும் என்ன செய்யணும்? அது வரைக்கும் அவர் வந்து அதுக்குண்டான வளர்ச்சிக்குண்டான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கணும், நம்பிக்கையோடு பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த இதை சொல்லும்போது ஐயா பாலசுப்ரமணிய ஐயா சொன்ன ஒரு சின்ன க கருத்தையும் நான் சொல்கிறேன். அதாவது மூணு லக்கணத்துக்காரங்க பிரதிபலன் எதிர்பார்க்காம வேலை செய்யணும்னு சொல்லியிருப்பார். மூணு தர்ம லக்கணத்துக்காரங்க, அதாவது மேசம், கடகம், விருச்சகம், இந்த ர லக்கணத்தில் பிறந்தவங்க பிரதிபலன் எதிர்பார்க்காமல் ஒரு விஷயத்தை செஞ்சால் நிச்சயம் அதனுடைய பலனை பல மடங்கு அனுபவிக்கலாம்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் யோகஸ்தானத்திலே அமையணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு ஜாதகம் வந்து புண்ணியம் செஞ்சுருக்கிறா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன வழி சொல்லலாம். என்னென்னா, மேசக்கட்டத்திலையும் சிம்மத்திலையும் தனுசுலையும் ஏதாவது ஒரு கிரகங்கள் அமர்ந்திருந்தால் நிச்சயம் அந்த ஆன்மா புண்ணிய ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது. இது நடைமுறையில் சரிப்பட்டு வருதுன்னா நடைமுறையில் பார்க்கும்போது சரிப்பட்டு தான் வருது. அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த கிரகங்கள் அதற்குண்டான சூழ்நிலைகளை அமைத்து கொடுத்து அந்த உதவிகளை பெற்றுத்தருகிறது. அதே மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு ஜாதகரும் அவருடைய அதிர்ஷ்ட தேவதையும் அதிர்ஷ்ட தெய்வத்தையும் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களையும் அறிந்திருக்க வேண்டியது மிக மிக முக்கியமான விஷயமா இருக்குது. தாராபலம் இன்றைக்கி எல்லாத்துக்குமே தெரியும். தாராபலத்தை இயக்கணும். தாராபலத்தை இயக்கிறது அப்படின்னா அந்த நாட்களில் அந்த நட்சத்திரங்களில் நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான முக்கியமான தேவைகளை செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு பார்த்தா சரி வராது, ரெண்டு டைம் மூணு டைம் தொடர்ந்து அதை பயன்படுத்தும் போது நூறு பர்சன்டேஜ் அதனுடைய நன்மைகளை நாம் உணர முடியும். உணர்ந்ததற்கு பிறகு இதை பற்றிய ஆய்வு செய்து பல ஜோதிட மகான்கள் கூறியுள்ள கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் கூறிய வகையில் அதற்குண்டான உணவு வகைகள், உறவு வகைகள், உறவுகள் கூட உண்டுங்க. கிரகங்களுக்கு உண்டான உறவுகள் உண்டு. உதாரணமாக சொல்லப்போனால் லக்கணத்துக்கு ஒன்பது கூடிய கிரகம் பத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னா அவர் எந்த உறவுகிட்ட பகைக்காமல் இருக்கணும்? மாமியார்கிட்ட பகைக்காமல் இருக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல இதெல்லாம் மே மேட்ச் ஆகிறதில்ல. தனுசு ராசி கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் வர்றது உண்டு. அவங்களுக்கு அந்த உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம் கிரக ஆதித்யத்தை கூட நாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தாலே நல்ல விஷயங்கள் அவங்கள சுற்றி வரும். உதாரணமாக சொல்லப்போனால் ச சூரியன் நல்ல முறையில் அமைஞ்சிருப்பார், அவர் அவங்க அப்பா பேச்சை கேட்கவே மாட்டார், பயன் இல்லை. ஜாதகத்தை தூக்கிட்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சு கேட்டு பலன் கேட்டு பிரயோஜனமே இல்லை. அப்படிங்க என்ன காரணம் அப்படிங்கிற சூரியன் சொன்ன பல்படி சுடையுமே சூரியனுடைய காரத்துவம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியே தாங்க சந்திரனை பார்த்துக்கலாம், எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாதகாதிபதி கிரகம் திசையை நடத்தினால், உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு ஸ்திர லக்கணமாக எடுக்கிறோம்னா மூ ஒன்பது கூடிய கிரகம் பாதகாதிபதியாக வரும். ஒன்பது கூடிய கிரகம் பாதகாதிபதியாக வந்துருச்சுன்னா முழு பாதகாதிபதியத்தையும் செயல்படுத்தாது. எப்படி ஒன்பதாம் இடம் வந்து என்னதான் பாதகஸ்தானம்னு சொன்னால் கூட அது வந்து தகப்பன் ஸ்தானமாக அமையுது. எப்படி தகப்பன் வந்து மகனுக்கு முழுக்க பாதிப்பை தந்துட முடியும்னா அப்படிலாம் தந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. என்ன காரணம்னா அது பாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துது, ஆனால் ஒரு விதத்தில் அது பாதுகாப்பாக தான் வருது. இதில் எந்த மாற்றங்களும் இல்லை. நான் நிறைய இதில் கவனித்து பார்த்துருக்கேன். ரிஷப லக்கணத்துக்காகட்டும், விருச்சிக லக்கணத்துக்காகட்டும், இந்த ஸ்திர லக்கணங்களாக வரக்கூடிய சிம்மமாகட்டும், கடகம் எது எடுத்துக்கிட்டிங்கனாலும், சாரி கும்பம் எது எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த ஸ்திர லக்கணத்துக்கு இந்த பாதகாதிபத்தியம் முழுசும் வேலை செய்கிறதில்ல. இதை ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நண்பர் கேட்டார், சார் பாதகாதிபதி திசை ஆரம்பிச்சிருச்சு, பெரிய திசையாக இருக்குது, இந்த காலகட்டம் முழுக்க எனக்கு வந்து பிரச்சனைகள் தான் வருமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் இந்த பேச்சு வாயிலாக அவருக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாதகாதிபத்தியம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாதகத்தையே செய்யாது. இதில் ஒரு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாதகாதிபதி ஒருவேளை திதிசூன்ய ராசிகளிலேயோ அல்லது மூணு ஆறு எட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய உபஜயஸ்தானங்கள்லேயோ துர்ஸ்தானங்கள்லேயோ அமர்ந்திருந்தால் இந்த பாதகாதிபதியினுடைய திசையில் அவருக்கு எதிர்பாராத ஒரு வளர்ச்சியும் நடக்கிறது. இது ஒரு அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா இன்றைக்கி இந்த காலகட்டத்தில், இன்றைக்கி போயிட்டுருக்க இந்த வேகமான உலகத்தில் ஒரு பாதகாதிபதி இருபது வருஷம் திசையை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம பயப்பட்டு இந்த வாழ்க்கையினுடைய எந்த விஷயங்களையும் நம்ம தள்ளி வைக்க முடியாது. ஜோதிடமே வழிகாட்டுதல் தான், பயப்படுத்துதல் அல்ல. அந்த வழிகாட்டுதல் என்ன சொல்லுதுன்னா, இந்த வழியில் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சுக்கலாம். அதே மாதிரி கிரகங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய கர்மாவுடைய அடிப்படையில் இந்தந்த விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், இந்தந்த விஷயங்களில் நீங்கள் பற்றற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லுது.
நம்ம ஜிகே ஐயா கூட சொல்லுவார், மாத ஒரு மாரகத்தில் தரக்கூடிய ஒரு தசாபுத்தியானால் அந்த ஜாதகர் துறவரம் எடுத்துக்கணும் பார், பற்றற்று இருக்கணும் பார். அவருடைய இஷ்ட தெய்வத்தையாகட்டும் கர்ணநாதியாகட்டும் கர்ணநாதனையாகட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கணும் பார். இது எல்லாமே அனுபவத்தில் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இதெல்லாம் சாத்தியப்படுறதை நம்ம பார்க்குறோம். தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி தசாபுத்திகள் வரும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அவங்களை மட்டுமல்ல, அவங்களை நம்பியிருக்கக்கூடிய பல நூறு லேபர்களையும் வாடிக்கையாளர்களையும் பாதிக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் தாராளமாக அவங்களுடைய பொறுப்பை இன்னொருத்தர் வசம் ஒப்படைத்து அவர்கள் ஒதுங்கி நின்று பார்ப்பது சிறப்பாக இருக்கும். இதே மாதிரி தாங்க பாதகாதிபதி திசையாக முதலீடு இருந்தால் ஆள் அதில் கலந்துக்கூடாது, அதாவது நிர்வாகம் பண்ணக்கூடாது. நிர்வாகம் பண்ணுறாரு அவர் அப்படின்னா முதலீட்டை அவர் அதிலிருந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி செயல்படுத்தும் போது எல்லா காலகட்டங்களையும் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். நவகிரகங்கள் அனைத்துமே நமக்கு நன்மை செய்வதற்காக தான் படைக்கப்பட்டது. மாந்தி உட்பட பத்தாவது கிரகமான மாந்தி உட்பட நன்மை செய்வதற்காகவே படைக்கப்பட்டவை. அந்த கிரகங்கள் என்ன செய்யுதுன்னா சில வழிமுறைகளை சொல்லுது. இந்த மாதிரி தான் செயல்படணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே மேக்சிமம் நல்ல பலன்களை நம்ம அதில் எடுத்துக்க முடியும். அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்க, அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த கிரக பயிற்சிகள்லாம் நான் சொன்னது தாங்க. பொதுவான ப ராசி பலனை நம்ம எடுத்துக்காமல் எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த கிரகங்கள் இணைவுகள் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ராசி பலனை எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயம் ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மிக மிக நல்ல ஆண்டாக அமையக்கூடிய அளவிற்கு கிரகங்களுடைய ராஜ கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற பெரிய வருட கிரகங்கள் அனைத்தும் சிறப்பான முறையில் பயிற்சியாக இருக்கிறது. உதாரணத்துக்காக சொல்லப்போனால் குரு பகவான் மிதுன ராசியில் பயிற்சியாகிறார். மிதுன ராசி காற்று ராசி. அப்போ இந்த பொருளாதாரம் என சொல்லப்படுகிற மக்களுடைய அடிப்படை பொருளாதாரம் மிக வளர்ச்சியாக இருக்கும். தன் வீட்டிற்கு ஏழும் தன் வீட்டிற்கு நாலுமாக அமைந்து தன் வீட்டையே ஏழாவது பார்வையாக பார்க்கக்கூடிய ஒரு அருமையான தருணம். ஐந்தாம் பார்வையாக துளாராசியை பார்க்கும்போது மிகச்சிறந்த வணிகர்களுடைய வாழ்வு உயரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். அதே போல் ஏழாம் இடம் என்பது நார்மலாக நமக்கு எடுத்துக்கிட்டோம்னா வாடிக்கையாளர்னு சொல்லலாம். பொதுவான பலனாக எடுக்கும்போது வெளிநாட்டினுடைய நிறைய ஒப்பந்தங்கள் நமது நாட்டிற்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு அற்புதமான ஆண்டாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். அந்த அமையக்கூடிய அந்த பொதுவான ராசி பலனில் நான் சொன்ன விதத்தில் ஐயா வணக்கம் வாங்க, இந்த ராசி பலனில் அவங்கவுங்க ஜாதகத்தையும் இணைச்சி பாருங்கள். இணைச்சி பார்க்கும்போது குரு பகவான் எந்த கிரகத்தினுடன் நம்ம ஜாதகத்தில் இணைகிறார், சனி பகவான் எந்த கிரகத்துடன் நம்ம ஜாதகத்தில் இணைகிறார், இதை கம்பேர் பண்ணி இந்த ராசி பலனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா பத்திரிகையிலாகட்டும் தொலை தொலைக்காட்சியிலாகட்டும் வரக்கூடிய பொதுவான ராசி பலன் கூட இதை மிங்கிள் பண்ணிக்கங்க. பண்ணி பார்க்கும்போது இதனுடைய முழு பலனையும் நாம் ஃபேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வருட காலகட்டத்தில் விவசாயமாகட்டும், பொதுமக்கள் வாழ்க்கையாகட்டும், அரசுக்காகட்டும் சிறப்பான பலன்கள் நிறைய இருக்குது. அதை வரக்கூடிய பேச்சாளர்கள் நிறைய இந்த விஷயங்களை சொல்லுவார். இந்த கருத்தரங்கில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆண்டு பலன்களையும் அப்படியே ஓரளவு எல்லாருமே ஓரளவுக்கு சொல்லிட்டாங்கன்னா கேட்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குன்னு கூறி இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இதுவரை இந்த கருத்துக்களை கேட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய தொலைபேசி எண், என்னுடைய பெயர் எம் ஏ ஜெகநாதன். என்னுடைய தொலைபேசி எண் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஆறு ஜீரோ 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 முப்பத்தி மூணு seven three seven three six triple zero double three. நன்றி, வணக்கம்.